தேசிய அளவில் நடைபெற்ற சிலம்பம் போட்டியில் கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் பெற்ற தூத்துக்குடி மாவட்டத்தைச் சார்ந்த மாணவ மாணவிகள் பன்னெண்டு பேரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் எல். பாலாஜி சரவணன் இனிப்பு வழங்கி பாராட்டினார். திருச்சி மாவட்டம் துவாக்குடியில் உள்ள பப்ளிக் பள்ளியில் Indian Youth Tradition Silambam Association சார்பில் கடந்த பத்து, பதினொன்று ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்ப போட்டியில் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், மணிப்பூர், கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் இருந்து ஐநூற்றி அறுபது பேர் கலந்து கொண்டனர். இந்த சிலம்ப போட்டியில் தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரில் உள்ள கோல்டு ஸ்டார் சிலம்பம் அகாடமி சார்பாக தூத்துக்குடி மாவட்டத்தைச் சார்ந்த பன்னெண்டு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு வெற்றி பெற்று தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கலப் பதக்கங்களை, கோப்பைகளை மற்றும் சான்றிதழ்கள் பெற்று சாதனை படைத்தனர். சிலம்ப போட்டியில் கலந்து கொண்டு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் பெற்ற பன்னெண்டு மாணவ மாணவியர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் எல். பாலாஜி சரவணன் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அப்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி பாராட்டி மேன்மேலும் வெற்றிகள் பெற வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கோல்டு ஸ்டார் சிலம்பம் அகாடமியின் தலைவர் சண்முக சுந்தரம், செயலாளர் மற்றும் பயிற்சியாளர் மணிகண்டன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
கைட்மா நகரத்தில் உள்ள எம்எம் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து இப்போது ரீசெண்டாக நடந்த நேஷ்னல் லெவல் சாம்பியன்ஷிப், அது வந்து திருச்சியில் நடந்துச்சு. அதில் நான் கோல்டு அடிச்சிருக்கேன். மொத்தமாக நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து பன்னெண்டு கோல்டு, ஆறு சில்வர் மொத்தம் அடிச்சிருக்கோம். அது வந்து ஆழ்வார் திருநகரில் உள்ள கோல்டு ஸ்டார் சிலம்பம் டீமில் எங்கள் மாஸ்டர் கிராண்ட் மாஸ்டர் சண்முக சுந்தரம் அவங்களுக்கும் எங்கள் மாஸ்டர் மணி மணி மணிகண்டன் அவர்களுக்கும் ரொம்ப thanks. எங்கள் இப்போ வந்து எஸ்பி கூப்பிட்டு இப்போ பாராட்டினாங்க. அடுத்து அதுக்கடுத்து இன்டர்நேஷ்னல் மேட்ச்சுக்கு நாங்கள் எல்லாருமே செலக்ட் ஆகிருக்கோம். அது வந்து மலேசியாவில் நடக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.